எதுக்கு நீ வந்து இந்து இல்லை, முஸ்லீம் இல்லை, கிறிஸ்டின் இல்லை, சீக்கியர் இல்லை, பௌத்தர் இல்லை, அதெல்லாம் சொல்லாது. இது எல்லாம் பெரியவர்களால் ஏற்படுத்தப்பட்டது, நெறிப்படுத்தப்பட்டது வழி இது அப்படின்னு ஒவ்வொருத்தர் சொன்னாங்க. இன்னும் உனக்கு எது பிடிச்சிருக்கோ பண்ணு. உனக்கு பரோட்டா பிடிச்சிருக்கா சாப்பிடு, இல்லை ப்ரெட்டு பிடிச்சிருக்கா சாப்பிடு, இட்லி பிடிச்சிருக்கா சாப்பிடு. அடங்கிறது பசி ஒன்று தான்.
கண்டிப்பா.
அது நீ எப்படி வேணால் போ, எந்த ரூட்டில் வேணால் போ, மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் போ. இதுதாம்மா என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம். நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரிஞ்சு நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு பாபா ரொம்ப பிடிக்கும், சிவன் ரொம்ப பிடிக்கும். நாகூர் தர்காவுக்கு போவேன், வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். நான் கோவளம் தர்காவுக்கு போவேன், ஷாஹின்ஷா பாபா கோயில் பொன்னேரிக்கிட்ட இருக்குது, அங்கே போவேன். சர்ச்சுக்கு போவேன், ஆண்டனிஸ் சர்ச்சுக்கு போவேன், எங்கே வேணாலும் போவேம்மா. அதை பற்றி ஒன்றும் கிடையாது எனக்கு. நான் விபூதி பூசிக்கிட்டே போவேன். நான் வேளாங்கண்ணிம்மா கோயிலுக்கெல்லாம் போவேன். நான் அதை நீ எதுக்கு விபூதி பூசி? விபூதி பூசுற விபூதின்றது ஒரு மருந்து. அது இந்த நெற்றியில் சேரக்கூடிய துர்நீரெல்லாம் வெளியில் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அது ஒன்று பூசிருக்காங்க. ஆன்மீகத்தில் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஒரு மருந்து, திருநீரில் மருந்து இருக்குது தெரியுமா, அது தினம் அணிந்தால் புகழ் இருக்குது புரியுமான்னு ஒரு பாட்டு இருக்குது, டிஎம்எஸ் ஐயா பாடியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த நெற்றியில் சேரக்கூடிய துர்நீர் எடுக்கிறதுக்காகன்னு வச்சுக்கோ. இல்லை நீ வந்து மத சின்னம்னு நீ நினச்சின்னா நினச்சிக்கோ, அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
Okay sir.
எனக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது எனக்கு ஆரம்பத்திலேருந்து எனக்கு பிடிக்கும்மா.